ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 20ஆம் தேதி திங்கட்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சீரியல்குள்ளார போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து மகன் பாசத்தில் மகன் வீட்டுக்கு வந்து விட்டார்கள் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமலாவுக்கு வந்து டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க, நீ இங்கே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, 2 நாளில் உன்னை பாரு இந்த வீட்டை விட்டு விரட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து கமலா சொல்லியிருக்காங்க ஈஸ்வரிட்ட. பார்க்கலாம் பார்க்கலான்ற மாதிரி ஈஸ்வரியும் சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ராதிகா, அவங்க அம்மா கமலா, மையம் 3 பேரும் டைனிங் டேபிளில் இருக்காங்க. உடனே வந்து ராதிகா வந்து கோபியை கூப்பிட்றாங்க சாப்பிட்றதுக்கு. உடனே வந்துட்டு அம்மா சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நான் போய் அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து போகிறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து வேற யார்கிட்டயோ ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. க்ளவுட் கிச்சனை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் இதுதான் சூப்பராக போகுது, நீ வேணா பாரு, கொஞ்ச நாள் கோபி வந்து ஆஹா ஓஹோன்னு சம்பாரிச்சிடுவான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவங்க இங்கே பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கமலா வந்து ராதிகாட்ட வந்து திட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியா, இவங்களுக்கெல்லாம் சமைச்சு போடணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, இதோ பார் ராதிகா, சீக்கிரமாக அவங்கள முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளப்புற வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மயம் சாப்பிட்டாலான்னு சொல்லும்போது மயம்லாம் சாப்பிட்டுட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கோபி போய் பக்கத்தில் உட்காந்ததுமே வந்துட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது உடனே வாங்கம்மா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சமைச்சு முடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ எல்லாம் ரெடியாக இருக்குமா வாங்க அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்ணும், 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாதான் எனக்கு வந்து டைஜஸ்ட் ஆகும், இல்லைன்னா எனக்கு ஜீரணமே ஆகாது அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஐயோ இல்லைம்மா சாரிம்மா, இன்றைக்கி ஒரு நாள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு 7, 7:30க்குலாம் வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ண சொல்லி சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி கோபி வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தி சாப்பிட வந்து கூட்டிகிட்டு வராங்க. ராதிகா அம்மா கமலாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை இவங்க ஈஸ்வரி இங்கே இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து எங்கள் அம்மாவுக்கு நானே பரிமாறுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கோபி வந்து பார்த்தீங்கன்னா அவல் உப்புமா வந்து வைக்கிறாங்க. என்னது இது அப்படின்றாங்க பாட்டி. உடனே வந்து அவல் உப்புமா அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. இதையெல்லாம் யாராவது நைட்டு சாப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே வந்துட்டு இது நல்லா ஹெல்த்திமா, நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள் காய்கறியெல்லாம் போட்டு செஞ்சுருக்கு அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, எப்போவுமே ஓட்ஸ் கஞ்சி தான், ஏதோ இன்னைக்கு வந்து அவல் உப்புமா பண்ணிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலா வந்து சொல்கிறாங்க, ஏன் இதெல்லாம் சாப்பிட்டா என்னம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து யார் சாப்பிடுவா கோபி, நைட்டெல்லாம் நான் வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா, நல்லா பாருங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கேன், நாளையிலேருந்து சப்பாத்தியை நான் வந்து செய்ய சொல்லுறேன், என்ன ராதிகா நாளையிலேருந்து அம்மாவுக்கு சப்பாத்தியே பண்ணிடு சரியா அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க.
சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொட்டுக்க என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து தொட்டுக்கவா அப்படின்றாரு கோபி. உடனே வந்து கமலா சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் யாராவது தொட்டுக்க செய்வாங்களா, அப்படியே சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொட்டுக்க கூட எதுவுமே இல்லையா, இதெல்லாம் எப்படி தான் சாப்பிட்றதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுளே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ஐயோ என்னது இது, இதில் வந்து உப்பு காரம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது அப்படின்றாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே அதுக்கு கமலா வந்து சொல்கிறாங்க, பிபி சுகரு எல்லாம் இருக்குல்ல, அதுக்காக தான் உப்பு காரம் வந்து கம்மியாக போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபிக்கு வந்து ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி கோபிக்கு வந்து இருக்குது. அம்மா இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளைக்கு எல்லாமே நான் சரியாக செய்ய சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாரு. கருமம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே பாட்டி வந்து சாப்பிட்றாங்க. வேற தலையெழுத்தே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ சாப்பிட்லையாப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ராதிகா நீ சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படிங்கும்போது அப்போ நானும் உன் கூடயே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் மட்டும் தனியாக சாப்பிடணுமா அப்படின்ட்டு அதுக்கும் ஈஸ்வரி பாட்டி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி எப்படியோ ஒரு வழியாக சாப்பிட வச்சிடுறாரு கோபி. அதுக்கப்புறம் ஈஸ்வரி பாட்டி வந்து ஹாலில் வந்து உக்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னம்மா மணி ஆகிட்டே இருக்குது, தூங்கலையா அப்படின்னதும் தூங்குறதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ வந்து எப்படி தூங்குறது, எங்கே இடம் இருக்குது, எப்படி பிளான் பண்ண போகிறோம், இதுக்கு தான் வந்து நான் சொன்னேன், அந்த அம்மா இங்கே வந்தது சுத்தமாக எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி கமலா வந்து சிடுசிடுன்னு பேசுகிறாங்க ராதிகாட்ட. இருங்க நான் போய் கோபிகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராதிகா வந்து கோபியை வந்து கூப்பிடுறாங்க. ஈஸ்வரி பாட்டி பக்கத்தில் கோபி உக்காந்துட்ருக்காரு. கோபி வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோபி நீ இங்கே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் அவர்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்றாங்க ராதிகா. எதுவாக இருந்தாலும் என் முன்னாடியே பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா, அவர்கிட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்கிறேன்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் தனியாக பேச என்ன இருக்குது, எதுவாக இருந்தாலும் இங்கே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி வந்து அனுப்பவே மாட்டேன்றாங்க கோபியை. கடுப்பாயிடுறாங்க ராதிகா. உடனே வந்துட்டு ஓஹோ அப்படியா, சரி இந்த வீட்டில் 2 ரூம் தான் இருக்குது, ஒரு ரூமில் நானும் இவரும் படுத்துப்போம், இன்னொரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா மயுவும் எங்கள் அம்மாவும் தூங்குவாங்க, உங்களை எங்கே தூங்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்க தான் இவரை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க, இது என்ன கேள்வி, ஒரு ரூமில் நீயும் கோபியும் தூங்குங்க, இன்னொரு ரூமில் வந்து நான் தூங்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா கேட்குறாங்க, அப்போ எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா ஹாலில் தூங்க சொல்லு அப்படின்றாங்க பாட்டி. என்னது எங்கள் அம்மா ஹாலில் தூங்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் உங்கள் அம்மா ஹாலில் தூங்குனா என்ன இப்போது அப்படின்ற மாதிரி வந்து கத்துறாங்க. உடனே கோபி வந்து சும்மாரு சும்மாரு அப்படின்ற மாதிரி வந்து ராதிகாட்ட வந்து ஜாடை காட்டுறாங்க. அப்போ மயும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கூட நான் சொல்லிகிட்டே இருக்கணுமா, மயுவை வந்து உங்கள் கூட தூங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கு அவங்க பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. கமலா வந்து வெளியில் வந்து இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க ஷாக் ஆகி நிற்கிறாங்க. உடனே வந்துட்டு என்ன கோபி என்ன இதெல்லாம், இதுக்கு தான் நான் வந்து உங்கள் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வர வேணான்னு சொன்னேன், எங்கள் அம்மா வந்து ஹாலில் தூங்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
மயு அந்த பெட்டில் வந்து எப்படி வந்து நான் நீங்கள் மயு 3 பேரும் தூங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ராதிகா, ஒன்று பண்ணுங்க, நீயும் மயுவும் வேணால் கட்டில் படுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மயு வந்து சொல்கிறாங்க, ஆஹா நான் பாட்டி கூட தான் தூங்குவேன், பாட்டி கூட தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி மயு வேற வந்து சொல்கிறாங்க. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வேணா ஒன்று பண்ணலாம், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து நீயும் உங்கள் அம்மா மையம் 3 பேரும் வேணா ரூமில் வந்து படுத்துக்கோங்க, நான் வந்து இங்கே ஹாலில் படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து கூப்பிடுறாங்க. ஏன் அப்படின்றாங்க கோபி. மயு முன்னாடி வச்சு எதுவும் சண்டை போட வேணான்னு பார்க்குறாங்க, ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ தெரியுதா, இதுக்கு தான் நான் வந்து உங்கள் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வர வேணான்னு சொன்னேன், ஆனால் இப்போ பார்த்தீங்களா என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இல்லை எனக்கு ஒரு டவுட்டுங்க, ஏ ராதிகா, பாக்யாவும் இனியாவும் வந்து தூங்கிட்டு இருந்த ரூமில் தானே நீங்கள் போய் தங்கிட்டு இல்லாத அராஜகம்லாம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க. அப்போ பாக்யாவும் இனியாவும் மட்டும் ஹாலில் படுத்தது ஓகே உங்களுக்கு, ஆனால் இப்போ வந்து உங்கள் அம்மாவும் மையவும் ஹாலில் படுக்கிறது உங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது என்னங்க உங்களுக்கு வந்தால் ரத்தம், பாக்யாவுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி தானே நம்மளுக்கும் கேட்க தோணுது. கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் இதை தான் நினைக்கிறீங்கன்ற மாதிரி தான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்துட்டு 2 நாளில் தான் 2 நாளில் வந்து உங்கள் அம்மாவை வந்து மரியாதையாக அனுப்பிச்சி வச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கெடு கொடுத்துட்டாங்க கோபிக்கு. இப்போ 2 நாளில் ஈஸ்வரி பாட்டியை வந்து பேக் பண்ணி ஆகணும் கோபி, இல்லைன்னா அவ்வளோதான் ராதிகா வந்து பத்ரகாளியாக மாறிடுவாங்க. ஏற்கனவே பாதி பத்ரகாளியாக ஆகிட்டாங்க ராதிகாவும் அவங்க அம்மாவும். கோபி 2 நாளில் வந்து அனுப்பலன்னு சொன்னால் அவ்வளோதான் முழு பத்ரகாளியாகவே மாறிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து நல்லா வச்சு செஞ்சிட்ருக்காங்க இங்கே ராதிகாவையும் அவங்க அம்மாவையும். அதை பார்க்க நல்லா ஹாப்பியாக தான் இருக்குது. இதே சமயம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி ஏதாவது தாத்தா மிஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எழிலும் அமிர்தாவும் தாத்தா ரூமில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாக்யா வந்துட்டு மாமனாருக்கு பொறுப்பாக ஹாட் வாட்டர்லாம் ஃப்ளாஸ்கில் போட்டு கொண்டு வந்து வச்சுட்டு நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை தாத்தா ஏதாவது லோன்லியாக ஃபீல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாருமா இவனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, இல்லை மாமா நானும் நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினச்சிட்டு தான் மாமா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு இது வேணுமா, அங்கே போய் கொஞ்சம் பட்டாதான் அவளுக்கும் கொஞ்சம் புத்தி வரும், அதனால அவ அங்கே இருந்துட்டு வரட்டும், ஒன்றும் தப்பில்லை அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எழில் நான் வேணா உங்கள் கூடயே படுத்துக்குவா தாத்தா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பேராண்டி, நீ போய் தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவையும் எழிலையும் அனுப்பிச்சி வச்சிடறாங்க. நிஜமாவே உங்களுக்கு வருத்தமாகவே இல்லையா மாமா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கேட்குறாங்க. இருக்குதாம்மா, கொஞ்ச நேரம் அவளை காணோன்னா கூட ஈஸ்வரி ஈஸ்வரின்னு தேடிட்டே தான் இருப்பேன், அப்புறம் என்ன பண்ணுறது, அவளுக்கும் இதெல்லாம் கொஞ்சம் தேவை தான். அவன் வந்து மக பாசத்தினால வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து அவள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா கண்மூடித்தனமாக கோபிக்கு. அந்த பையன் வந்து நடிச்சு நடிச்சு ஏமாத்திட்டு இருக்கான். இப்போ போய் கொஞ்ச நாள் அங்கே இருந்தாதான் அவனோட பையனோட சுயரூபம் வந்து அவளுக்கு வந்து தெரியும், நல்லா பட்டு திருந்தி வரட்டும், நீ அதெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா அப்படின்ற மாதிரி தாத்தாவுமே சொல்லிடுறாரு. இப்போ இங்கே இந்த மாதிரி வந்து யாருமே பாட்டி அங்கே போனதுக்காகலாம் ஃபீல் பண்ணல, தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைபுரம் நடந்துட்டு தான் இருக்குது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். Thank you friends.